விசில மண்ணை கொஞ்சம் வாயில போட்டு விடு.
தலைவரா, நீ விசில ஒரு பதினஞ்சாயிரம் சொல்லிட்டு கடை வச்சு இருவரும். சரி பாப்பா, சாமி பத்தி போட்டாச்சு.
ஏப்பா சாமி பத்தி போட்டாச்சு.
இல்ல இப்ப அமைதி ஆயிட்டாங்க, இப்ப அமைதி ஆயிட்டாங்க.
ஆ
ஏய், யார் அமைதியா அவர் அமைதியாக மாட்டேங்கிறாரா?
விட்றா விட்றா விட்றா. ஏம்மா அவர் ஏன் அவர் அமைதி ஆவாரு?
ஏண்டா ரெண்டாளா இருக்காரு.
ஆ அவர் டானி கொஞ்சம் அதிகமாகி போச்சு.
குடிக்கிறாரான்னு கேளு.
ஆ அந்த டானி கொடுக்காதுமா.
இன்னும் கொஞ்சம் குடிக்கிறாரான்னு கேளு.
ஏய் ஏய் பாப்பா, சாமி பத்தி போட்டாச்சு, சாமி பத்தி போட்டாச்சு.
ஏய், எப்படியா என்னடா என்னடா என்ன ஊத்துல இருக்கிற?
ஓ ஆ சொல்லுமா.
எங்க அப்பெல்லாம் எங்கேயா வச்சுக்கிட்டு இருக்க?
ஆ
ஏய், சாமி பார்த்தால் பாருங்க, சாம பார்க்காது.
ஆ
வந்திருக்க மாமா மச்சான் அண்ணன் தம்பி புருஷனுக்கு வணக்கத்தை சொல்லுங்க.
நாட்டாரா வணக்கம். ஐயோ நாட்டாரா நாட்டாரா வணக்கம்.
ஏய்
இது வந்து யூடியூப் துண்டு போயிடும் சரியா?
இப்படி வா, அப்படி வணக்கம் சொல்லணும்.
ஏ
எப்படி அவனை வணக்கம் சொல்லணும்னா ஏண்டா பாட்டு பாடி எல்லாருக்கும் வணக்கம் சொல்ற?
அப்புறம் அப்படியா?
ஆ பாட்டு பாடு.
ஓ பாட்டு பாடி, நான் பாட்டு பாடி வணக்கம்.
ஏய் உன்னையா சேட்டை உனக்கு தெரியலையா மாவன?
ஏன்
அஞ்சு பேர்ல அஞ்சு பேர்ல இருக்கு விட்டனா ஞாபகம் இருக்கட்டா?
யாரு?
பாட்டு பாடி வணக்கம் சொல்றான். பாட்டு பாடுற தெருவுக்கு தாட்டாடுற பம்பா ஆட்டாடுற என்ன உன் கதை?
ஓ பாட்டு பாடி வரணுமா?
பாட்டு பாடி. ஆ இல்லடா.
ஏய், சபைய வணங்கணும்னா பாட்டு பாடி வணங்கணும்.
ஏம்மா ஒப்ப இப்பதான் கடிச்சா புடிச்சு பேசுறேன்.
ஏய், கரெக்டா புடிச்சு பேசுறாரு.
ஏய் ஏய்
ஆ கரெக்ட். ஐயோ அவன் மூஞ்சி பாடுற பையன்.
ஏன் எங்க அப்பா மூஞ்சிக்கு என்ன?
ஏம்மா அவன் கிட்ட போகாத சாமி, அவன் பல்லாலே கடிச்சு வச்சுவான்.
எங்க அப்பா மூஞ்சிக்கு என்ன? ஏண்டா
ஐயோ அது செஞ்சு வாங்காதடா சாமி. ஏன் சுடுகாட்டுக்கு சூடு வச்சு போய் ஐயா வாரு சபையாரா வயசுல பெரியவரா. ஏய் உன் வேலை நான் அதை மட்டும் தான் பாரு.
பாத்தியா? ஏய் பாத்தியா எப்படின்னா எங்க கவனிச்ச மணாருன்னு?
ஏன் நான் பார்க்கல மாமா.
அதுக்குதான் அந்த அந்த பூனை மூஞ்சி கிட்ட போகாதடான்றான்.
அப்படியா?
இங்க பாரு, இங்க பாரு.
ஐயா வாரு சபையாரா வயசுல எனக்கு பெரியவரா எனக்கு.
ஆ ஏய், எதுக்கு அம்மா ஆடி தெரியுமா?
ஏன்?
ஏய், எத்தனை வருஷமா என் கூட ஆடிட்டு இருக்க?
ஆமா.
ஏண்டா ஆ என்ன ஊர் சொல்றியா?
ஊத்து, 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 ஊத்து,
என்னடா சொல்ற? ஏய், கொண்டாட வந்த மனம் சளி குடுக்குறா போடா. ஏய், ஆமா, என் கூட எத்தனை வருஷமா ஆடிட்டு இருக்கிற?
ஓ, ஏன்?
கிட்ட பதிமூணு வருஷமா ஆடுறல.
ஆமாங்க.
ஏண்டா என் மவன ஒரே ஒரு நாள் என்கிட்ட சொன்னியா?
வாமா வாமா வாமா, உள்ள வாமா.
ஒரே ஒரு நாள் என்கிட்ட யாரையாவது சொல்லிருக்கடா?
இல்லப்பா.
ஏன் சொல்லல?
ஏய், ஆமா.
அசிங்கப்பட்டுக்கிட்டு சொல்லிருந்தாங்க எனக்கு செலவில செஞ்சிருப்பில்ல.
ஆ, அப்படியா?
ஆ, என்ன இது?
அதனால ஆபரேஷனா?
ஏய், கேள்றா.
என்ன?
இப்ப பாடுனி பாட்டு இன்னொருத்தர் திரும்பி பாடு.
ஆ, ஐயா, எனக்கு பெரிய
அதேதான் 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 அதேதான். இனிமே எனக்கு பெரிய வேற பெரிய வேற அப்படிதான் அப்படியே சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஐயா, எனக்கு பெரிய பாப்பா, சாமி பத்தி போட்ட. ஏய் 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 ஏய், சாமி பத்தி போட்டாச்சு.
சாமி பக்தி போட்டாச்சு.
அப்புறம்
அப்புறமா சாமி கும்பிட்டாலும் சபை பார்க்காது போட்டாச்சு.
ஆ, ஓ அப்படியா?
நம்ம ராஜா ராணி பாட்டு பாடுங்க. ஆமா போடுங்க.
போடலாமா? அடியா தாவாடி போட்ட புள்ள, தங்க புள்ள புள்ள. முருகா முருகா, அரோகரா வரோகரா.
முருகா ஏண்டா அரோரா என்ன சாமி எல்லாம் வேண்ட?
முருகா, இதெல்லாம் நீ கண்ணால பாக்காத முருகா. உனக்கு கண்ணு தெரியாது பாரு, அதால தான் அவன் பூரா செய்யறான் முருகா.
ஏய், ஏன் அவர் என்ன அம்மா நல்லவர்? அவரு அவர் அம்மா நல்லவர்.
யா
அவரோட நீ கெட்டு போனவனா?
யா ஆறு
ரெண்டு பொண்டாட்டிக்காரர் அவரும். ஆ, அவரு ஒன்னோட திருட்டு சாமிடா.
முருகன் ரெண்டு போன இருக்காரா?
ஆ, தெரியாது உனக்கு.
சத்தியமா தெரியாதுங்க.
நீ தான் ஒன்னோட மோன. அது வில்லங்கமான சாமி.
ஓ, பிள்ளைங்கமான சாமியா?
ஆமா,
அடியா தாவ அடி போட்ட புள்ள, தங்க உள்ள புள்ள.
போச்சா?
ஐயோ
ஐயோ, எங்கடா
ஐயோ
ஐயோ, ஏடா
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், என்னடா ஆச்சு?
ஐயோ ஐயோ.
என்ன ஆச்சு?
ஓ அவுத்துக்குச்சு அவுத்துக்குச்சு புட்டுக்குச்சு.
அதுதான் அப்படியே டைட்டா.
என்னது?
ஓ உண்டா
என்னடா புடிக்குது?
ஏய் ஏய் ஏய், எந்த உண்டா?
ஏ இந்த குண்டிலி.
ஓ,
ஏய், இந்த முட்டை இங்க புடிச்சுனா இங்க தான் ஐயோ, அங்கதான் ஐயோ.
ஆ பாப்பா என் கிட்ட வராத, அந்த கோட்டுக்கு அந்தாண்ட அப்படின்னு நில்லு.
என்னடா? ஏண்டா இந்த பக்கம் தான் இருக்கணும்?
நானு வேளாங்கண்ணி சாமிக்கு மாலை போட்டுக்கிறேன்.
ஆ.
என்ன மாலடா?
ஓ
வேளாங்கண்ணி சாமி எந்த மாசத்துல போட்ட?
வேளாங்கண்ணி சாமி ஓம் சக்தி மாலை போட்டுக்கிறேன்.
ஏய், வேளாங்கண்ணி சாமிக்கு எங்கடா ஓம் சக்தி சிலுவை போடணும்.
சில்வ ஆடியா தாவாடி போட்ட புள்ள அங்க நர உள்ள புள்ள
ஆமா.
பாத்தியா? அதுக்குதான் கிட்ட போகாதடா பையா, கிட்ட போகாதடான்றான். அப்படியே முறைச்ச முறையா இருக்கிறான் பாரு. இன்னும் புள்ள பயந்துருச்சு.
ஏய் வாங்க,
தை மாசம் ஆனதுமே உனக்கு தானே ஒண்ணு செஞ்சேன். போமாட்டே பொம்பளை நீ, பொம்பளை நீ அடி ஓயா வேசு கோயில்.
ஏன் சந்தேகமா இருக்கா? சந்தேகமா இருக்கா?
ஏய் ஏய்,
ஏய் ஏமா அந்த மாதிரிலாம் வராத, அந்த மாதிரிலாம் வராதம்மா.
ஏய், என்னத்துக்கு? அப்படிதான் வருவேன், அப்படிதான் வருவேன்.
ஆ நான் ஒண்ணும் பண்ண மாட்டேமா, போமா. ஆடியா பார்த்து அழகா உனக்க வரல, தூக்க வரல, தூக்க வந்தாங்க நேரத்தில கேட்க வந்தாங்க.
ஒத்துக்கினாங்க ஒரு மகனா மாமா, ஒத்துக்கினாங்க ஒரு மகனா மாமா. மருமகனா ஒரு மகன் இல்லங்க, பொறுத்த வட பரவா வர வர்றாங்க.
அதே பார்த்தால பார்த்தா இருக்க பல நேரம் பார்த்து இருக்க பயப்புக்கு மரியாதை குறைய உன்னை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த
மரியாதைக்குரிய
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த
வெங்கல கிராமத்தை சேர்ந்த உன்னை சூப்பர் மார்க்கெட் ஓனர் ஐயா கார்த்திக் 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 ஐயா அவர்கள், சூப்பர் மார்க்கெட் ஓனர் ஐயா கார்த்திக் ஐயா அவர்கள் நமது பிரிவிடப்பட்டை சேர்ந்த கருணாநிதி கரகல போறப்பா பார்வைகள் ஐயா தோற போறாங்க.
வெங்கலத்தை சேர்ந்த ஓனர் ஐயா அவர்கள், கார்த்திக் கார்த்திக் அவர்கள் சேர்ந்த பாராட்டி.
வணக்கம். ரோஜா வீட்டுக்காரி ரோஜா நான் எங்க தெரியுமா பாக்குறேன் மாமா?
யார்
ஆ ஆ.
ஏய்.